Welcome to Arul Tech Info channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். Native country chicken poultry scheme, native country chicken rearing scheme, அதாவது நாட்டு கோழி பண்ணை திட்டம், நாட்டுக்கோழி வளர்ப்பு திட்டம். இந்த ரெண்டு திட்டத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாட்டுக்கோழி பண்ணை அமைப்பதற்கு தமிழ்நாடு அரசு ஐம்பது சதவீதம் மானியம், அதோடு இல்லாமல் இருநூத்தம்பது நாட்டு கோழி குஞ்சுகளையும் உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தில் தகுதியுடையவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் எப்படி விண்ணப்பிக்கிறது, இதற்கு என்னென்ன தகுதிகள் அப்படின்ற முழுமையான தகவலை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்துட்டீங்கன்னா எந்த அப்டேட்ஸையும் மிஸ் பண்ணாமல் நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். நாட்டுக்கோழி பண்ணை திட்டம், நாட்டுக்கோழி வளர்ப்பு திட்டம். புதிதாக நாட்டுக்கோழி பண்ணை அமைப்பதற்கு ஐம்பது சதவீதம் மானியம் தமிழ்நாடு அரசால் வழங்கப்படுகிறது. அதோடு இல்லாமல் இருநூத்தி ஐம்பது நாட்டு கோழி குஞ்சுகளையும் இலவசமாக கொடுக்குறாங்க. Tamil Nadu native chicken poultry scheme, அதாவது இந்த திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஷெட்டு, நாட்டுக்கோழி பண்ணை அமைப்பதற்கான அந்த ஷெட்டு, எக்யூப்மெண்ட்டு, தீவனங்கள் இந்த மாதிரி வாங்குறதுக்கு ஐம்பது சதவீதம் மானியத்தை வந்து தமிழ்நாடு அரசு வந்து வழங்குறாங்க. அதோடு இல்லாமல் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா இருநூத்தம்பது நாட்டு கோழி குஞ்சுகளையும் வந்து உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறாங்க. சரிங்களா? இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா குறைந்தபட்சம் அறுநூத்தி இருபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் வந்து லேண்ட் இருக்கணும், நிலம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தில் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். பெண்கள், விடோஸ், எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு வந்து முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக இந்த நாட்டுக்கோழி பண்ணை அமைக்க போறீங்க அப்படின்னா எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மூன்று நாட்கள் வந்து இந்த பண்ணை வளர்ப்பு திட்டத்தை பற்றின ஒரு ட்ரைனிங்கையும் தமிழ்நாடு அரசு இலவசமாக வழங்குறாங்க. ஊக்கத்தொகையோட இந்த ட்ரைனிங்கை வந்து மூன்று நாட்கள் வந்து தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு துறை மூலம் வழங்க இருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் பெனிஃபிட்ஸ் என்ன, இதனால நம்மளை எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் வந்து இந்த நாட்டுக்கோழி பண்ணை மூலமாக வந்து நீங்கள் ப்ராஃபிட் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எது மூலமாக அப்படின்னா நாட்டுக்கோழி முட்டைகள் விற்பது மூலமாகவும், நாட்டுக்கோழிகளை வந்து இறைச்சிக்காக விற்பதன் மூலமாகவும், மீட்ஸ் சேல் பண்ணுறதுனாலையும், நாட்டுக்கோழியாக விற்பதனாலும் நீங்கள் அப்ராக்சிமேட்டாக ஒரு ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கும், எல்லா செலவுகளும் போக ப்ராஃபிட் இருக்கும் அப்படின்றத வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நேட்டிவ் சிக்கன் ரியரிங் ஸ்கீம், நாட்டுக்கோழி வளர்ப்பு திட்டம். ஸோ இந்த திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுய உதவி குழுக்கள் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவலையும் இதை சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மானியம் வழங்குறாங்க. நாற்பது அசில் சிக்ஸ், நாற்பது அசில் கோழி குஞ்சுகள் வாங்குறதுக்கு ஐம்பது சதவீதம் மானியம் வழங்குறாங்க. ஒரு நாள் உங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினேழாயிரம் ரூபா வரைக்கும் முட்டைகளை விற்பதன் மூலமாகவும், ஏழாயிரத்துலேருந்து எட்டாயிரம் ரூபா வரைக்கும் கோழியாக விற்பதன் மூலமாகவும் வந்து உங்களுக்கு வருமானம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு தகவலையும் தமிழ்நாடு அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க.
ஸோ இந்த ரெண்டு திட்டத்திலையும் நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா தாராளமாக விண்ணப்பிக்கலாம். உங்கள் அருகாமையில் உள்ள கால்நடை பராமரிப்புத்துறை, தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்புத்துறையில் போயிட்டு இந்த மாதிரி நாட்டுக்கோழி பண்ணை அமைக்க இருக்கும், அது ஐம்பது சதவீதம் மானிய திட்டத்திற்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தகுதியுள்ளவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு தகவலையும் தமிழ்நாடு அரசு தெரிவிச்சிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.